ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் நிறைய விஷயங்களை நீ யோசிக்கிறாய். நான் இல்லை என்றெல்லாம் சொல்லவே இல்லை. நீ யோசிப்பதை என்றாவது செய்திருக்கிறாயா? எல்லா நேரத்திலும் யோசித்து யோசித்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் எதையுமே நீ இன்னும் செயலுக்கு கொண்டு வரவே இல்லையே. கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாய்? எதுவுமே நன்றாக நடக்கவே இல்லை, எப்படி நான் செய்வது வாராகி என்று கேட்கிறாய். செய், எதுவாக இருந்தாலும் செய். செய்தால்தான் அது வெற்றியா தோல்வியா இல்லையா என்பது தெரிய வரும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் அப்படியே அமர்ந்திருந்தால் நல்லதா இல்லை கெட்டதா என்பது உனக்கே புரியாதே. நான் என்ன சொல்கிறேன் என்பதை தயவு செய்து புரிந்து கொள். வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதெல்லாம் இருக்கிறது. நீ தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்கிறாய். ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்து விட்டது என்றால் எல்லா விஷயத்தையும் செய்யாமல் உன்னை நீயே குறை கூறிக்கொண்டு, இது நான் செய்தால் நல்லா இருக்குமா, அது செய்தால் நான் நல்லா இருக்குமா, இத்தனை விஷயங்கள் செய்தேன், இத்தனை விஷயங்கள் நடந்ததா, இந்த விஷயம் மட்டும் எப்படி நடக்கும், என்ன நடக்கும் என்று மேலும் மேலும் உன்னையே நீ போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கும் பொழுது எந்த விஷயம் நடக்கும்? பழைய விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டு இருந்தீர்களானால் புது விஷயத்தை உங்களால் செய்ய முடியாது. பழைய விஷயத்தை மறந்துவிட்டு புது விஷயத்திற்கு வாருங்கள். எதுவாக இருந்தாலும் மாற்றலாம். மாற்ற முடியாதது நடக்காதது என்பது இங்கு எதுவும் கிடையாது. எல்லாமே மாறும் நிச்சயமாக. ஏன் வசதியே இல்லாதவன் உன் கண்ணுக்கு நேராகவே ஒரு வேளைக்கு சாப்பாடு இல்லாதவன் எல்லாம் இப்பொழுது வசதியாக இருக்கிறானே, அது எப்படி மாறியது? அவனவன் எடுத்த முயற்சியினால் தான் மாறியது. புரிகிறதா? நீயே சொல்வாய், இவனை பார்த்தியா, இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தான், இப்ப எப்படி இருக்கான்னு பார்த்தியா என்று நீயே சொல்வாய் அல்லவா? அப்பொழுது அவன் வாழ்க்கை அழகாக மாறி இருக்கிறது தானே. சரிதானே? அந்த விஷயம் மாறி இருக்கும் நிச்சயமாக. நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வாழ்க்கை என்பது திடீரென்று தான் மாறும். அது திடீரென்று தான் உனக்கு நல்லதும் நடக்கும். ஒவ்வொரு விஷயமும் செய்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும். ஒவ்வொரு விஷயத்தை செய்யாமல் எனக்கு அன்று இப்படி நடந்தது, இன்று இப்படி நடந்தது என்று காரணங்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் எப்படி நடக்கும்? காரணம், பழைய காரணம், பழைய விஷயங்கள் இருந்தால் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு புதிய விஷயத்தை செய்ய ஆரம்பி. நீ செய்ய செய்யத்தான் உன்னுடைய வாழ்க்கை முன்னேறும். பல பேர் சொல்வார்கள், இதையா செய்ய போகிறாய், அதையா செய்ய போகிறாய் என்று நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆயிரம் குறைகளையும் ஆயிரம் கருத்துக்களையும் வைப்பார்கள். ஆனால் அவர்கள் யாருமே உனக்கு எந்த நேரத்திலும் உதவி செய்வது கிடையாது.
புரிகிறதா? குறை சொல்பவன் வாழ்க்கையில் உதவி செய்ய மாட்டான். அதனால் யார் குறை சொல்கிறார்களோ, யார் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இதை செய்ய போகிறேன் என்று சொல்லும் பொழுது தடுத்து நிறுத்துகிறார்களோ அவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் சேர்த்துக்கொள்ளாமல் உன்னுடைய மனம் என்ன சொல்கிறது, இதை செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறதா, தாராளமாக செய். ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை நீ செய்தாயானால் நிச்சயமாக அந்த விஷயம் வெற்றியை தான் போய் சேரும், வெற்றியை தான் நடக்கும். நிச்சயமாக பல நாள் நீ போட்ட திட்டங்களை நீ இன்றிலிருந்து செய்ய ஆரம்பித்தாயானால் உன் வாழ்வில் பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் கிடைக்கும். இந்த வாராகி உன்னுடன் இருக்கும் வரை நீ எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து ஒரு நாளும் பயந்து ஒரு நாளும் கண்ணீர் சிந்தி இருக்க வேண்டாம். சந்தோஷமாக இரு. எவ்வளவு உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியும், உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியுமோ சந்தோஷமாக இரு. நானே உனக்கு துணை, இந்த வாராகியே உனக்கு துணை. சதா சர்வ காலமும் என்னுடைய பிள்ளையை சுற்றி நிற்கிறேன். உனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லட்டா? உனக்கு ஒரு விஷயத்தை, உன் வீட்டு வாசலில் யார் நிற்கிறாய் முதலில் தெரியுமா? உன்னுடைய குலதெய்வம். உன்னுடைய குலதெய்வம் தான் உன் வீட்டு வாசலில் நின்று உன் வீட்டிற்குள் யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்பதை தீர்மானித்து உள்ளே அனுப்புகிறது. உன் வீட்டை சுற்றி நல்ல விஷயங்கள் தான் இருக்கிறது. உன் வீட்டிற்குள் உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டி தான் வர வேண்டும். உன்னுடைய குலதெய்வமானது உன் வீட்டு வாசலில் நின்று நல்ல சக்தியை மட்டுமே உன் வீட்டிற்குள் அனுப்பி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறது. நீதான் உன்னுடைய குலதெய்வத்தை சாதாரணமாக வைத்திருக்கிறாய். எப்பொழுதோ வணங்குவது, எப்பொழுதோ கோயிலுக்கு போவது, இதெல்லாம். ஆனால் உன்னுடைய குலதெய்வம் உன் வீட்டு வாசலில் நின்று உன்னை கவனித்துக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொண்டு இருக்கிறது. நான் வீட்டிற்குள் இருந்து உன்னை காவல் காக்கிறேன். உனக்கு எந்த பக்கம் நீ போனாலும் உனக்கு தெய்வங்கள் இருக்கிறது. உன்னை பாதுகாக்கவும் உன்னை வழி நடத்தவும் உன்னை சீரும் சிறப்புமாக உனக்கு அழகான வாழ்க்கையை தரவும் உன்னுடன் தான் இருக்கிறது. வெற்றி கிடைக்கவில்லை என்பதற்காக தெய்வம் உன் பக்கத்தில் இல்லை என்பது கிடையாது. இதெல்லாம் சில பாடங்கள் மட்டுமே. தெய்வங்கள், நீ வணங்கும் ஒவ்வொரு தெய்வங்களும் உன் பக்கத்தில் இருந்து உன்னை வாழ வைத்து கொண்டு தான் இருக்கிறது. நிம்மதியாக இருங்கள். எந்த விஷயம் நடந்தாலும் நிச்சயமாக இந்த வாராகி காப்பாற்றுவாள். நிச்சயமாக அனைத்தும் நன்மைக்கே என்று நினையுங்கள். நினைத்தால்தான் அது வாழ்க்கை. நீங்கள் பாட்டுக்கே ஏதேதோ யோசித்து கொண்டு தேவையில்லாமல் எதற்கு இதெல்லாம்? நல்ல பிள்ளையாக இருக்கிறாய், சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு இதற்கு மேல் எதற்கு நீ குழம்புகிறாய்? அழகான வாழ்க்கையை தான் நான் தந்திருக்கிறேன். இப்பொழுது இருப்பதை வைத்து வாழ்ந்து வா. சீக்கிரத்தில் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு அழகாக மாறும். கண்ணும் கருத்துமாக நான் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஒரு பிறந்த குழந்தையை அந்த குடும்பம் எந்த அளவுக்கு பொத்தி பொத்தி யாருடைய கையிலும் கொடுக்காமல் அந்த தாய் ஒரு பக்கம் பாசத்தை செலுத்துவாள், அவனுடைய பாட்டி ஒரு பக்கம் பாசம், அவனுடைய அப்பா ஒரு பக்கம் பாசம். அங்கு நிற்பவர்கள் அனைவரும் எப்படி அந்த பிள்ளையை அவ்வளவு அரவணைத்து பாசத்தோடு வளர்க்கிறார்களோ அதே போல நான் ஒரு ஆளாக நின்ற உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு பாசத்தையும் அன்பையும் காட்டி வளர்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீதான் தேவையில்லாமல் கலங்கி தவிக்கிறாய். எந்த ஒரு நிலையிலும் நீ கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் அமோகமான விஷயங்கள் நடக்கும். எந்த ஒரு நிலையையும் கண்டு பயந்து ஓட வேண்டாம். யோசிப்பதற்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. நல்ல விஷயத்தை பற்றி யோசி. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு நல்லது நடக்கும். காரணங்கள் எப்பொழுதுமே நல்ல விஷயம்தான் நடக்கும் என்று நம்புங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டு இது நடந்து விடுமோ அது நடக்குமோ என்று நினைத்து கலங்குவதை விட நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும் என்று நல்லது நினையுங்கள். வாழ்நாள் முழுவதும் நான் இருக்கிறேன் உங்களுக்கு துணையாக. எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் உங்கள் வாழ்வில் சோகம் என்பது தேவையே அல்ல. உங்கள் வாழ்வில் சந்தோஷங்கள் இருக்கிறது, இருக்கும். இனிமேலும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷங்கள் நிலையாகவே இருக்கும். இந்த வாராகியானவள் உங்களுக்கு எல்லா நேரத்திலும் நல்ல வழிகளையே காட்டுவேன். உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து பேரும் நல்லபடியாகவே இருக்கும்படி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா திருப்பங்களையும் கொண்டு வருவேன். நீ என்னுடைய பிள்ளை. உன்னுடைய மனதுக்கு பிடித்த விஷயங்களை செய். உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். காலம் முழுவதும் இந்த வாராகியானவள் உனக்கு துணை நின்று உனக்கு அனைத்து விஷயத்தையும் செய்து உன்னை வாழ வைப்பேன். தைரியமாக இருந்தால் எல்லாம் உனக்கு பிடித்ததாக நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.